ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து கடலை பற்றி ஒரு கதை தெரிஞ்சுக்க போகிறேன். இந்த கதை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருக்கிற கதைகள்லாம் வந்து திரும்ப சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வந்தது. அதில் வந்து இந்த கடல் கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கேளுங்களேன். கடலில் வந்து சின்ன அலை, பெரிய அலை, ரொம்ப ரொம்ப பெரிய அலை அப்படின்லாம் இருக்கும்ல. ஒரு நாள் வந்து இந்த எல்லா அலைகளும் சேர்ந்து ஒரு மாநாடு போட்டுச்சாம். அப்போ வந்து சின்ன அலை கேட்டுச்சாம், எல்லாரும் கடல் கடல்னு சொல்கிறாங்களே அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சாம். அதுக்கு பெரிய அலைக்கு சிரிப்பு வந்துருச்சாம். அது சிரித்ததுமே சின்ன அலை கேட்டுதான், ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பெரிய அலை சொல்லுதான், நானும் ரொம்ப நாளாக இங்கே தான் இருக்கேன், எனக்கே தெரியல, குட்டியாக இருக்க உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சாம். அந்த இடத்துல வந்து ஒரு சாமியார் அலை வந்துச்சாம். இவங்கெல்லாம் பேசுகிறத அதை அமைதியாக கேட்டுகிட்டு இருந்துட்டு மறுபடியும் அவங்க பக்கத்தில் வந்து என்ன இங்கே மாநாடு நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுச்சாம். அதுக்கு பெரிய அலை சொன்னிச்சாம், நாங்கள் வந்து கடலை பார்க்கணும், அதனால தான் எப்படி பார்க்குறதுன்னு யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னு தான். உடனே சாமியார் அலைக்கும் சிரிப்பு வந்துருச்சாம். உடனே எல்லா அலைகளும் கேட்டுதான், எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சாமியார் அலை சொன்னிச்சாம், நீங்கள் இருக்கிறதே கடலில் தானே, கடலில் இருந்துக்கிட்டு கடலை தேடுறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னதா. கதையோட அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, கடவுள் வந்து நம்ம உள்ளத்துலேயே இருக்கார், ஆனால் அவரை நம்ம வெளியில் தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட அர்த்தம். உங்களுக்கு வந்து இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லணும். ட்ராவல் வித் சுகியில் வந்து புதுசாக வந்து ஒரு பயணம் நம்ம போக போகிறோம். அந்த பயணத்துக்கு நீங்கள் எல்லோரும் வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா, எப்படி இந்த அலைகள் எல்லாம் கடலில் இருந்துக்கிட்டே கடலை தேடுதோ அதே மாதிரியே நம்ம இந்தியா முழுதுமே வந்து ஆன்மீகம் வந்து கொட்டி கிடக்குது. நம்மளுக்கு வந்து அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. இந்த இந்து மதத்தில் வந்து அவ்வளோ அது என்ன சொல்கிறது, எடுக்க எடுக்க குறையாத அட்சய பாத்திரமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்மளுக்காக ஒருத்தர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, சொல்லியிருக்காரு இல்லை, நம்மளுக்கு வந்து கட்டளை போட்டிருக்காரு. என்ன கட்டளை போட்டிருக்காரு அப்படின்னாக்கா, உங்களால் வந்து யாராவது ஒரு 5 பேரையாவது பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுத்த முடியுமா? அப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது இந்து மதத்துக்கு நீங்கள் செய்கிற உதவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நம்மளால் முடிஞ்சதை வந்து நம்மளுடைய ஆன்மீகத்துக்கு செய்யணும், அதுவும் இந்து மதத்துக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தன்னுடைய குருநாதருடைய பேரையோ புகழையோ பரப்புறதுக்கு பதிலாக தன்னுடைய குருநாதருடைய கொள்கைகளை பரப்பணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருந்திருக்காரு. யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய சுவாமி விவேகானந்தர் தான். நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து இந்த பயணம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அவர் வந்து அவருடைய சீடர்களுக்கு தான் வந்து இந்த கடிதங்களை எழுதியிருக்காரு. ஆனால் அது வந்து நம்ம எல்லாருக்கும் சேர்த்தி தான் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத வந்து இதை படிக்க படிக்க உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எப்போவுமே Sugi Nikedhanam வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதே கிடையாது. ஆனால் இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதில் கேட்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கூட கிடையாது. உங்களுக்கும் வந்து விவேகானந்தருடைய கடிதங்கள் கிடச்சிது அப்படின்னாக்கா வாங்கி படிங்க. அப்படியே அவர் கூடவே பயணப்படுற மாதிரி இருக்கும். இதை வந்து மேக்ஸிமம் நைட்டில் கேளுங்க. ஏன் அப்படின்னாக்கா நைட்டில் கேட்டுட்டு நீங்கள் படுக்கும்போது காலையில் எந்திரிக்கும் போது நீங்களும் ஒரு விவேகானந்தராக மாறிடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா சொன்னவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து நம்ம இதெல்லாம் வந்து நம்ம செயல்முறைக்கு கொண்டுட்டு வரோமோ இல்லையோ, இதை கேட்குற ஒரு நிமிஷமாவது நம்மளுடைய ஆத்மா வந்து சுத்தமடையும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.